Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, லாஸ்ட் மந்த்து ஒரு ஒன் வீக் நாங்கள் வந்து அபுதாபி ட்ரிப் போயிருந்தோங்க. ஸோ அங்கே வந்து நாங்கள் எந்தெந்த பிளேஸ்லாம் சுற்றி பார்த்தோம், தென் அங்கே எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அப்படிங்கிறத தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இனி வர வீடியோஸ்லேயும் நான் வந்து அபுதாபி ட்ரிப் தான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். So Abu Dhabi trip series day ஒன்றுங்க இது. அன்றைக்கி வந்து ஃப்ரைடே, அதுவும் இல்லாமல் அமாவாசையாக வேறு இருந்ததா. ஸோ காலையிலே எழுந்திரிச்சி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்படியே வந்து பேக்கிங்லாம் முடிச்சுட்டு ஒரு செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கெலாம் வீட்டை விட்டு கிளம்பியாச்சுங்க. ஆக்சுவலாக துபாயில் வந்து பார்த்திங்கன்னா ஓமானை கம்பேர் பண்ணும்போது பெட்ரோல் ரேட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்திங்க. அதனால் ஓமான் பார்டருக்குள்ளாரையே காரில் வந்து பெட்ரோல் தீர தீர பெட்ரோல் டேங்கை வந்து ஃபில் பண்ணிக்கிறது பெட்டர். எட்டு மணிக்கு எக்ஸ்பிரஸ் வே பிடிச்சாச்சுங்க. எத்தனை மணிக்கு அபுதாபி போய் ரீச் ஆகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே ஃப்ரைடே சாட்டர்டே இங்கே ஹாலிடே ஓகேங்களா. அப்படியே அதை கண்டினியூ பண்ணி ஒரு ஃபைவ் டேஸ் ஒர்க்கிங் டேயும் சேர்த்து அடுத்த ஃப்ரைடே சாட்டர்டேயும் அப்படியே கண்டினியூ ஆகி ஒரு நைன் டேஸ் அப்படியே கண்டினியூவாக அபுதாபியை போய் சுற்றி பார்க்க போகிறோம். என்னென்ன இருக்குன்னு தெரியல, பார்க்கலாம் ஓகேங்களா. So Muscat to Abu Dhabi road trip எப்படி இருக்குங்கிறத வீடியோவில் பாருங்கள் ஓகேங்களா.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ட்ரிப்புக்குள்ளே போகலாம்.
ம் நம்ம காரில் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம ட்ரிப்புக்குள்ளே போகலாம்.
கிளம்பி வரும்போது நல்லா ஜாலியாக கிளம்பி வர்றதுங்க. ஆனால் பயங்கரமாக தலைவலிக்குது. டேப்லெட் போட்டால் தான் கொஞ்சம் தலைவலி நிற்கும். பயங்கர தலைவலி. எங்கேயாவது கிளம்பணுன்னு அப்படின்னு வச்சுங்களேன், நைட்டு வந்து தூக்கமே வர மாட்டேங்குது கிளம்புற வரைக்கும். சரி கிளம்பி வந்தால் பயங்கரமாக தலைவலிக்குது. சோஹார் ரீச் ஆகிட்டோம். சோஹார் எத்தனை மணிக்கு வந்திருக்கோம்? பத்து மணிக்கு வந்திருக்கோம் ஓகேங்களா. பத்து மணி சோஹார்.
லெஃப்டில் போதாட்டு பார்த்தா
லெஃப்ட் லெஃப்ட்டு எஸ் லெஃப்டில் போகணும். தான் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் மாதிரி தெரியுது. இங்கே தான் வந்து நீங்கள் இது அடிப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆ இங்கே தான் நம்ம வந்து விசா அடிச்சுட்டு போகணும். விசா அடிக்கிறது இல்லை, பைக் போகிறதுக்கு முந்தி மஸ்கட்டில் வந்து எக்ஸிட் அடிக்கணும் ஓகேங்களா. ஸோ இங்கே எக்ஸிட் அடி எக்ஸிட் அடிச்சுட்டு கிளம்பியாச்சு.
அது வருவோம்ல, இங்கே காரில் தானே போகிறேன்.
ம் ம் ஆ துபாய்க்கு போகிறது இதோட எக்ஸிட்டு.
இது இப்போ இதோட இது வந்து முடிஞ்சுச்சு, ஓகேவா?
ஆமாம், ஓமான் முடிஞ்சிருச்சு. இப்போ துபாய்.
எக்ஸிட் ஆகிறோம்.
இந்த பிளேஸில் தாங்க அப்படியே ஓமானை விட்டு துபாய்க்கு எக்ஸிட் ஆக போகிறோம்.
துபாய் United Arab Emirates traveller service building.
ஹத்தா பார்டர் இதாங்க, ஹத்தா பார்டர். இங்கே தான் வந்து விசா சேஞ்ச். இன்னும் ஒரு கிலோமீட்டரில் செக் போஸ்ட் இருக்குது.
ம்
எவ்வளோ செக் போஸ்ட்லாம் இருக்குது. என்ட்ரி பாஸ் கொடுத்தாச்சுங்க. துபாய்க்குள்ளே என்ட்ரு ஆயாச்சு. We are in Dubai now. Dubai உள்ள குளம்லாம் இருக்குது. நல்ல பொட்டல் காடாக இருக்குதுன்னு நினச்சேன்.
ம் அது கொஞ்சம் எல்லாம்
இது என்ன இது தண்ணியெலாம் ஓடி இருக்கு.
தேங்கி நிற்கிது தண்ணி.
ம்
ஓடல, மா வாதி தண்ணி தேங்கி நிற்கிது.
ம் ஆனால் இதுவாக தானே இருக்கணும், அந்த பாலைவனம் மாதிரி தானே இருக்கும் துபாய்.
நீ வந்து உன்னோட இதை ஆஃப் பண்ணு. ஓகே, சரியா?
ம் ம்
ம் ஃபைவ் ஜியை காமிச்சிடுங்க.
துபாய் ரோடு பாருங்க, இன்னும் ஓமன் ரோடு மாதிரி தான் இருக்குது துபாய் ரோடும். ஹத்தா சூக், ஹத்தா போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் இருக்குது. Police library, visit visit Hatta. Okay.
ஹோட்டலில் வந்து
ம் அபுதாபி இரநூத்தி பதினொன்று கிலோமீட்டர். நாங்களாம் பத்து வருஷத்துக்கு முந்தி வந்ததுங்க துபாய்க்கு. துபாய்க்குள்ளே நாங்கள் என்ட்ரு ஆனது வந்து பார்த்திங்கன்னா பத்து வருஷத்துக்கு முந்தி, சாரி எட்டு வருஷத்துக்கு முந்தி. அதுக்கப்புறம் இப்போ தான் வரோம். ம் முதல்ல பாலைவனம் மாதிரி இருக்கும், இப்போ என்னமோ செடி கொடிகள்லாம் இருக்குது. நூற்றி அஞ்சு கிலோமீட்டர். ஹத்தா சூக் இருக்குது. ஓகே. கல்பா, ஷார்ஜா, துபாய்,
நூற்றி எழுபத்தெட்டு.
குஜரா,
இங்கே பாரு, நான் இப்போ காட்டுறது என்னன்னா, இங்கே பாரு, இங்கே காட்டு. காட்டுற ரோட்டில் போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஃபில்லி அல்மடான். நல்லா டெசர்ட். ரெண்டு சைடும் பாலைவனம் மாதிரி இருக்குது. சரி, ரெண்டு சைடும் பாலைவனம் மாதிரி தான் இருக்குது, மாதிரிலாம் இல்லை, பாலைவனமே தான்.
பாலைவனமே தான், ரெண்டு சைடும் பாலைவனம் இருக்குது.
பாலைவனத்து நடுவில் போடு ரோடு போட்டிருக்காங்க.
மணல்லாம் தங்கியிருக்கிறாங்க வீடு கட்டிக்கிட்டு.
கரெக்டு தானே? அடுத்தது
பரவாயில்ல, இங்கேயும் கொஞ்சம் க்ரீனிஷ்லாம் பார்க்க முடியுது. மரங்கள்லாம் வளர்ந்துருக்கு, பச்சை பசேர்னு இருக்குது. எல்லாம் வீடு பாருங்க. புழுதி காற்று அடிக்காது, மணல் காற்றுலாம் அடிக்கும்போது. ஆனால் ஃபுல்லாக அதை அப்படியே மண் மண்ணெல்லாம் மூடுன மாதிரி இருக்கு பாருங்களேன். இல்லை எனக்கு அதனால தான் இந்த துபாயில் வந்து பிடிக்காது. ஃபுல்லாக நம்ம காரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கலர் மாறிடும். ஃபுல்லாக காற்றுலேயே மணல் கலந்துருக்கும்.
ஐயோ,
அபுதாபி ஏன் நேரத்துல இவ்வளோ டிராஃபிக்கு ஊருக்கு போல இருக்கு. எங்கே பார்த்தாலும் ட்ராகன் மார்க்கு ரைட்டில் இருக்குது.
பார்க்க மாட்டோம்.
ட்ராகன் மார்க்கு போயிட்டு சிம் கார்டு வாங்கிட்டு போகலாம். இந்த Dubai safari park. Yes, okay. சிங்கமும் மானும் இருக்குது போல இருக்குது. கேரிஃபோர் மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதான்
ரவுண்ட் அபவுட்டில் ஏறி
வேறு மார்க்கு கரெக்டாக கொண்டு விட்டு மாட்டேங்க.
இது இருக்குது பாருங்க, ட்ராகன் மார்ட்.
பேசட்டுமே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஏன் ட்ராகன் மார்ட் வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூ சிம் கார்டு வாங்குறதுக்கு தாங்க. வர வழியிலே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஷாப்லாம் சிம் கார்டு இருந்தது. பட் அவங்களாம் வந்து லோக்கலில் இருக்கவங்களுக்கு தான் சிம் கார்டு தருவாங்களாம்.
எங்களை மாதிரி டூரிஸ்ட்டுங்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த எத்தி சலாட் அப்படிங்கிறத அவங்க ஷ ஓன் ஷாப்பே வந்து ட்ராகன் மார்ட்டில் இருக்குது, போய் வாங்கிக்கிங்க அப்படின்னாங்க. சரி, நாங்கள் அப்படியே போயிட்டு பாஸ்போர்ட்லாம் காட்டணுங்க, SIM card new SIM card வாங்குறதுக்கு. ஸோ அப்படியே அதெல்லாம் காட்டி வாங்கியாச்சு. ட்ராகன் மார்ட்டுமே ரொம்ப சூப்பராக பெருசாக இருந்ததுங்க. பட் எங்களுக்கு தான் சுற்றி பார்க்குறதுக்கு டைம் இல்லை. கிடுகிடுன்னு சிம் கார்டை மட்டும் வாங்கிட்டு அப்படியே வந்து அபுதாபிக்கு கிளம்பிட்டோம். இந்த பாருங்க, இங்கே ஒரு பொம்பளை ஃபோட்டோ.
இது எங்கே சார்?
இங்கே பாருங்க, புத்தர் சிலையை பாருங்க. ஒரு புத்தர் சிலை வாங்கிட்டு போய் ஃபோன் பார்க்கணும் நினைச்சேப்பா நம்ம வீட்டுக்கு.
நீ கோயிலுக்கு போகணுமா வேணாமா? சாப்பிடணும் சாப்பிடணுமா வேணாமா?
ஆமாம்மா வாங்க.
இது வந்து ஃப்ரண்ட் சைடு.
எஸ், தான் ஃப்ரண்ட் சைடு, ட்ராகன் மார்ட்டோட ஃப்ரண்ட் சைடு நல்லா இருக்கு. நம்ம ஊர்லேயும் இருக்குல்ல, மஸ்கட்லேயும் இருக்குல்ல இது. ம் ம்
இதுதான்.
லைட்டிங் லை லைட்ஸ் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த லைட்லாம் நைட்டில் ஃபுல்லாகவே dragon mart
Continue straight, then take the ramp.
Dubai. நம்ம வந்து போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஜபல் அலி ரோடு. நம்ம அபுதாபி போகிறோம்ல, அதனால் பொல்யூஷனாக இருக்க மாதிரி இருக்குது ரோடெல்லாம். ஆல்வேஸ் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பொல்யூஷன் நிறைஞ்ச ரோடு மாதிரி தெரியுது. ஒரு கிளியர் விஷன் தெரியல. இன்னும் புர்ஜ் கலிஃபா தெரியுதா?
ம் ஆமாம், துபாய் தான், துபாய் தான்.
அப்போனா இது துபாய் தான்.
அப்போனா இது துபாய் தான். ஏய், நான்
துபாய் மால் புர்ஜ் கலிஃபா பக்கத்தில் தான் இருக்குது துபாய் மால்.
ராசல் கூ
ராசல்
பாயிண்ட் எயிட் கிலோமீட்டர்
போட்டிருக்காங்க. முடியுமா?
போலாம் போல இருக்கும்.
ஓ, துபாய் துபாயை பார்த்துட்டே போகிறோம் நாங்கள். புர்ஜ் கலிஃபா தெரியுதுங்களா உங்களுக்கு?
In six hundred meters, take exit twenty-five for Al Maidan Street, D sixty-nine, toward Meydan Racecourse.
எங்களுக்கு தெரியுது.
Continue for one and a half kilometers. Meydan Road, D sixty-nine.
டவுனா?
ம் ஜுமேரா அல்கலி road.
Slight right onto the ramp to Al Meydan Road.
கரெக்டா? Yes, Sheikh Zayed road. Okay,
இதில் போனாலும் அங்கே தான் போகுது, அதில் போனாலும் அங்கே தான்.
Maiden Road. In six hundred meters.
வளையணும். இரநூறு மீட்டரில் எக்ஸிட் எக்ஸிட் ஆகுங்கன்னு சொல்லுது. அபுதாபிக்குள்ளே கூகுள் மேப்பை போட்டு இப்போ தான் அபுதாபி ரோடு பிடிக்கிறோம்.
அபுதாபி ரோடு எடுக்கிறோம், பிடிக்கிறோம்.
ரோட் ரைட் சைடில் தான்.
ஸ்பீடு கேமரா செட் ஸ்பீடா?
Speed camera set at speed limit sign அபுதாபியில், புரியுதா?
ஆ,
நூற்றி நாற்பது எண்பது, எண்பதுக்கு அதிகமாக போகணும் போல இருக்கு. நூற்றி நாற்பதில் போகணுமா? இங்கெல்லாம் தடை கிட்ட போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
ஃபார்ட்டி.
இப்போ தான் கொஞ்சம் மரங்கள்லாம் பச்சையாக தெரியுது. நம்ம வாதி வாதி இதை வாதி கபிர் மாதிரி க்ரீனிஷாக தெரியுது ஓரளவு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு காரில் வரும்போதே சாப்பிட்டாச்சிங்க. அப்புறம் வந்து ஸ்நாக்ஸு, ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறம் டீ காஃபி இதெல்லாம் குடிச்சிட்டே வந்ததுனால வந்து எங்களுக்கு லஞ்சுக்கு அந்தளவுக்கு பசிக்கலை. ஸோ அபுதாபிக்கு போயிட்டு ரீச் ஆன பிறகு லஞ்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு இருந்தோம். ஸோ வர வழியிலே வந்து ட்ராகன் மார்க்கு போயிட்டு அப்படியே வந்து சிம் கார்டெலாம் வாங்கிட்டு அப்படியே அபுதாபிக்கு ஸ்ட்ரைட்டாக கிளம்பியாச்சுங்க. ட்ராகன் மார்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆனிச்சு அபுதாபி ரீச் ஆகிறதுக்கு. சரி, ஏதாவது ஒரு நல்ல பார்க் மாதிரி இருக்க பிளேஸில் போயிட்டு பார்க்கில் உட்காந்து லஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு லஞ்சு வந்து வீட்டிலேருந்தே பேக் பண்ணி கொண்டு வந்திருந்தேன். பார்க்கும் வந்து அல்ரஹா பார்க் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக அழகான பார்க்குங்க, பியூட்டிஃபுல்லாக இருந்தது. சரி, பார்க் உள்ளே போயிட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டு பேஸ்கெட்டை எடுத்துகிட்டு இறங்குனதாங்க காரை விட்டு அடிச்சுது பாருங்கள் வெயில். ஐயோ, ஓமானில் அடிக்கிற வெயில்லாம் என்ன வெயில், நாங்கள் கொளுத்துறோம் பாரு வெயில் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. பயங்கர சூடுங்க, தாங்கவே முடியல, அந்த அளவுக்கு ஹாட்டாக இருந்தது. நான் ஓமானில் இருக்க வெயிலே எவ்வளோ ஹாட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஓமானே எவ்வளவோ தேவலாம் போல் இருக்குது, அவ்வளோ ஹாட்டாக இருக்குதுங்க. மறுபடியும் குடுகுடுன்னு ஓடி வந்து காரில் ஏறிட்டு அப்படி காரில் ஏசியை போட்டு அங்கே தான் கார்லேயே வந்து லஞ்சு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். பார்க் ரொம்ப சுத்தமாக க்ளீனாகவே இருந்ததுங்க. ஸோ ரெஸ்ட் ரூம்லாம் இருந்தது. ஸோ அங்கே வந்து ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டோம். பார்க்கிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் தான் ஹிந்து கோயிலுமே இருக்குது. ஸோ அப்படியே இப்போ இங்கே சாப்பிட்றதுக்கு முந்தையே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அந்த டைம் ஸ்லாட் வந்து ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக்லாம் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம். ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அப்படியே வந்து ஹிந்து கோயில் பார்க்க கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு அபுதாபியில் இருக்க ஹிந்து கோயிலை ஃபுல்லாக சுற்றி காட்டுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பை, thanks for வாட்சிங்.